ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மீல் மேக்கரை வச்சு ஒரு சில்லி, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் தான் நான் போட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மீல் மேக்கரை வந்து நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்குறனால உப்பு வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, இல்லைனா உப்பு வந்து அதிகமாக போயிடும். இப்போ அதை வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து அது புழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து போட்டுக்குருவோம். மசாலா பிணைவோம்ல, அந்த பாத்திரத்தில் போட்டுக்குருவோம். நல்லா வந்து புழிஞ்சிருங்க, தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு நீங்கள் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது எண்ணெய் குடிக்காமல் மீல் மேக்கர் சில்லி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்தாச்சு. அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கையாலேயே அதை வந்து நல்லா பிசைஞ்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கிட்டு நான்வெஜ்ஜு மாதிரியே வாசனை வந்து நல்லா வரும். நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து நான் சேர்த்துக்குவோம். நான் வந்து எப்பயுமே இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் வாங்குவோம். மதுரையில் நவீன் மசாலா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலான்னு இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பொடி வந்து கலக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து இந்த மசாலா வந்து பெரும்பாலும் சிக்கன் இந்த மாதிரி மீன் பொரிக்கிறதுக்கெலாம் நான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மதுரையில் இருந்தீங்கன்னா வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு கலந்து விட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா அதிகமாகவும் போட்டுக்கோங்க. அது வந்து ஃபுல்லாக ஒரு கோட்டிங் வந்து கொடுக்கும். அந்த சில்லிலேருந்து மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு சும்மா ஒரு கால் மணி நேரம் வச்சா போதும், ரொம்ப நேரம் வைக்க வேணாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் எண் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த மீல் மேக்கர் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அந்த எண்ணெய் சூடானோடனே நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த மீல் மேக்கரை வந்து இதில் வந்து போட்டு நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து குடிக்காது. இன்னொன்று மசாலா வந்து சுத்தமாக உதிரவே உதிராது. ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்குலாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம், ஒரு வெங்காயத்தை வெட்டி வச்சிங்கன்னா அவங்க வந்து சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே அதை வந்து சாப்பிட்ருவாங்க. நம்ம நான்வெஜ் சாப்பிட முடியாத நேரங்களில் இந்த மாதிரி வந்து நம்ம மீல் மேக்கரில் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு நம்ம சாப்பிடும்போது நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மீல் மேக்கரையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இதில் வந்து இப்போ ரெண்டு கருவேப்பிலையை போட்டு அதையும் பொரித்து எடுத்துகிட்டு சும்மா டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மீல் மேக்கர் சில்லி வந்து நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் போட்டு செய்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லார் வீட்லேயுமே அந்த மாதிரி மசாலா வந்து யூஸ் பண்ணுவீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கறி மசாலா தூளும் மிளகாத்தூளும் நீங்கள் வந்து சரிசமமாக எடுத்து நீங்கள் சேர்த்து இந்த சில்லியை வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீல் மேக்கர் வந்து பொரிச்சிட்டு நீங்கள் கையில் எடுத்து புழிஞ்சு பார்த்தாலும் எண்ணெய் வந்து வராது, மசாலாவும் உதிராது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம மீல் மேக்கர் வந்து வேக வச்சனால நீங்கள் ரொம்ப நேரம் வந்து எண்ணெயில் போட்டு நீங்கள் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. போட்டோன்னே நீங்கள் எடுத்துருங்க, கருக விடாமல். கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண நான் வந்து இந்த மாதிரி நிறையா சமையல் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.